அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஃபேமஸான செட்டிநாடு ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம பச்சரிசியை சேர்க்க போகிறோம். தலை தட்டி இந்த மாதிரி பச்சரிசியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம உளுத்தம்பருப்பு சேர்க்கலாம். எப்போவுமே இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டி பச்சரிசியை தலை தட்டி எடுத்து அதுக்கு மேலே எவ்வளோ உளுத்தம்பருப்பு டம்ளரில் தங்குதோ அதுதான் இதோட ரேஷியோ. கீழே உளுத்தம்பருப்பு லேசாக சிந்த ஆரம்பிக்கும் போதே ஸ்டாப் பண்ணிடலாம். நம்மளோட ரேஷியோ ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம் நம்ம எடுத்து வச்ச அரிசி உளுத்தம்பருப்பை. இப்போ இந்த அரிசி பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை கொட்டி மூடி வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட அரிசி உளுந்து எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு வெறும் அரிசி உளுத்தம் பருப்பை மட்டும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதோட கூடவே ஊறின தண்ணியை சேர்த்தே நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதை நம்ம மாவாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை அரைச்சி எடுத்தாச்சு. மூடி வச்சுருவோம். மாவை ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கணும். இப்போ கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு மேலே அப்படியே லேஸ் லேஸாக அப்படி பபுள்ஸாக வந்து பொங்கி வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ மாவை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். சைட் டிஷ்க்கு மிக்சி ஜாரில் பெரிய தக்காளி பழத்தில் பழுத்த தக்காளி பழமாக ஒரு நாலு பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் சேர்த்துடலாம். கூடவே கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். கூடவே சைட் டிஷ்க்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் கெட்டியான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக திக்காக நம்மளோட அரைச்ச பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இப்போ இங்கே கடாயில் நான் இன்றைக்கி ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் சைட் டிஷ் பண்ணால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து உளுத்தம்பருப்பு கூடவே நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது எல்லாமே தாளித்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளியோட அந்த பச்சை வாசனை போக கொதி வரணும். அதே மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும்.
இப்போ தக்காளி எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக கொதித்து எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. நம்மளோட அருமையான சைட் டிஷ் தயார். நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு மாவு ஆல்ரெடி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் சேர்க்குறதுக்கு இங்கே நான் வந்து இடிக்கிற அந்த கல்லில் உரல்ல ஒரு பத்தே பத்து மிளகு, ஒரு கால் ஸ்பூன் மட்டும் ஜீரகத்தை எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டையும் இந்த மாதிரி இடிச்சிட்டு இடித்ததை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல், அதை உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் எடுத்துக்கிற மாவை பொறுத்து தேங்காயை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் போடுறது ஸ்கிப் ஆகிடுத்து, கொஞ்சம் பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, எங்களுக்கு சரியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கொஞ்சமாக தண்ணி விட்டு கன்சிஸ்டன்சியை சரி பார்த்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுத்து ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அடா கடாயை கடைசி வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். வச்சுட்டு ஒரே ஒரு கரண்டி மாவை மட்டும் எடுத்து விட்டுக்கலாம். நம்ம விட்ட கொஞ்ச நேரத்திலே மேலே அப்படியே நல்லா பொங்கி எவ்வளோ அப்படியே எழும்பி வந்திருக்கு பாருங்கள். அதுவே ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி வரும். மாவு வந்து நல்லா புளிச்சிருக்குங்கிறதுக்கு இதான் அடையாளம். ஒரு சைடு ரெடியானதும் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த சைடும் ரெடியாகட்டும். இந்த அப்பம் நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இப்படி தான் இருக்கணும். அதனால் அடுப்பை பெரிய ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கடைசி வரைக்கும் இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு அப்பத்தை நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அப்படியே எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். எண்ணெய் ட்ரைன் ஆகட்டும். ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதே மாதிரி இன்னொன்று விட்டு காட்டுறோம் பாருங்கள். எண்ணெயில் விட்டு ஒரு ஒரு செகண்டு தான் அப்படியே வந்து மேலே அப்படியே எழும்பி வரும். உப்பி சூப்பராக வருது பாருங்கள். மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடையும் ரெடி பண்ணி எடுத்துப்போம். செட்டிநாடுல ரொம்பவே ஃபேமஸான வெள்ளப்பம் ரெசிபி தான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவுக்கும் நம்ம வெள்ளை பணியாரத்தை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ரொம்பவே பர்ஃபெக்டாக சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு ஒரே ஒரு பணியாரத்தை மட்டும் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே நல்லா சொல சொலையாக அருமையாக வெந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது. நம்மளோட ரெசிபி சூப்பராக தயாராயாச்சு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளை பணியாரமும் சைட் டிஷ்க்கு தக்காளியை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ்ஷும் ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த டிஃபனாகவும் சாப்பிடலாம், ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் செய்யலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.